தேர்தல் முடிந்தவுடன் கண்டிப்பாக பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் கூட்டணி வைத்துக் கொள்வார் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியின் திமுக வேட்பாளர் அருண் நேருவிற்கு ஆதரவாக பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த பல ஆண்டுகளாக பிரதமர் மோடி செய்த அடக்குமுறைகளை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது மோடியை குறை சொல்லி இந்த தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்தார். கண்டிப்பாக தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்வது உறுதி என்றும் அவர் கூறினார். பிரதமர் மோடிக்கு திடீரென்று தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ் மொழியின் மீதும் பாசம் ஏற்பட்டுள்ளதாகவும் பாலகிருஷ்ணன் விமர்சித்தார்.
எடப்பாடி அவர்களே, இன்னைக்கு மோடியை நீங்க எதுக்கிறதா சொல்றீங்க. ஆனா இந்த 5 ஆண்டு காலத்துல நீங்க என்னைக்காவது மோடியை எதிர்த்து பேசுனீங்களா? என்னைக்காவது மோடியை குறை சொல்லி பேசுனீங்களா? நாடாளுமன்றத்தில் மோடியை ஏத்து உங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்களா? இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய எல்லா விதமான அடக்குமுறைக்கும் துணை போனவர் இன்றைக்கு இருக்கிற மோடி எடப்பாடி என்பதை மறந்துவிடக் கூடாது. யாரு மோடிக்கு காவடி தூக்குனா? மோடிக்கு காவடி தூக்கி காவடி தூக்கி இன்னைக்கு காப்பு காய்த்திருக்கக்கூடிய எடப்பாடி சொல்றாரு, நாங்க திருந்திட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. சரி, தேர்தல் முடிஞ்ச உடனே நீங்க சேர மாட்டீங்கன்னு யாரு கண்டா? தேர்தல் முடிஞ்ச உடனே மோடிக்கு இது தூக்க மாட்டேங்கன்னு யாரு கண்டா?